அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது அக்கு பிரஷர். இந்த அக்கு பிரஷர் முறையில் அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டி, அதாவது இந்த நெஞ்சு பகுதி இருப்பாரு, இந்த சரௌண்டிங்கில் இதிலிருந்து இது வரைக்கும் உள்ள பகுதிகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அக்கு பிரஷர் புள்ளியை பற்றி தான் பார்க்குறோம். இந்த புள்ளி வந்து எங்க இருக்கு அப்படின்னா, நம்ம கையில இருக்கக்கூடிய ரிஸ்ட் கிரீஸ், அதுல இருந்து ஒரு மூணு விரல் மேலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அக்கு பிரஷர் புள்ளி. அந்த புள்ளியில அழுத்தம் கொடுப்பதனால் என்னென்ன நன்மைகள் ஏற்படும்? இப்ப பாத்தீங்கன்னா திடீர் என்று ஏற்படக்கூடிய வலிகள், இருதய பகுதியில திடீர் ஏற்பட வலிகள், அந்த பகுதியில் ஏற்படக்கூடிய ஒரு ஹெவினஸ், அதே போல வாமிட்டிங் சென்சேஷன், அந்த குமட்டல், அதே மாதிரி உயர் இரத்த அழுத்தம், இது போன்ற பிரச்சனைகளை கட்டுப்படுத்தக்கூடிய, சரி செய்யக்கூடிய அற்புதமான புள்ளி. இந்த புள்ளியை பயன்படுத்துறதுனால தினமும் ஒரு டென் கவுண்ட் அந்த புள்ளியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நுரையீரல், இருதயம், இந்த நெஞ்சு பகுதிகளுக்கு சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் செல்வதற்கு உதவும். இதனால என்ன ஆகுதுன்னா, இந்த நெஞ்சு பகுதிகள் வந்து ஹெவினஸ் ஏற்படாது. அங்க இருக்கிற தசை மண்டலங்களோ இறுக்க நிலை ஏற்படாமல் தளர்வு நிலை ஏற்படுத்துவதற்கும் சீரான இரத்த ஓட்டத்தை எடுத்து செல்வதற்கும் அற்புதமாக உதவும். ஏன்னா இந்த பகுதியில் இருக்கக்கூடியது தான் நம்ம உயிர் காக்கக்கூடிய முக்கியமான ஆர்கான், ஹார்ட் அண்டு லங்ஸ். ஆக இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், மூச்சு விடுதல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், அதுபோல குமட்டல், வாந்தி, இது போல சிம்டம்ஸ் வரக்கூடிய பிரச்சனைகள், அதே போல உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கும் அற்புதமான இந்த புள்ளி. ஆக இருதய சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், நுரையீரல் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இந்த அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டியில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய சக்தியை எடுத்து செல்லக்கூடிய அற்புதமான ஒரு அக்கு பிரஷர் புள்ளி. அதை பற்றி தான் இப்போ பார்க்குறோம். இந்த புள்ளி எதற்கு பயன்படுத்தலாம்னா, உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கு இதை பயன்படுத்தலாம். வாமிட்டிங் சென்சேஷன் வந்தாலும் அதை கட்டுப்படுத்துவதற்கு பயன்படலாம். குமட்டல் வந்தாலும் அதை கட்டுப்படுத்தப்படலாம். சில பேருக்கு அல்சர், அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டி அல்சர் இருந்தாலும் அதை கட்டுப்படுத்துவதற்கு பயன்படுத்தலாம். இந்த அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டி கேஸ் ட்ரபிள் அதிகமாகும் சில பேருக்கு, அதனால இருதய பாதிப்புகள் நிறைய ஏற்படும். கேஸ் ட்ரபிள் அதிகமாகிறதை கட்டுப்படுத்துவதற்கும் இந்த புள்ளியை அழுத்தம் கொடுக்கலாம். அதே போல இருதயத்தினுடைய ஹெவினஸ் இருந்தாலும் அதை நீக்குவதற்கும் இந்த புள்ளியை பயன்படுத்தலாம். ஆக இந்த அப்பர் எக்ஸ்ட்ரிமிட்டி இந்த பகுதியில் ஏற்படக்கூடிய அனைத்து வலிகள், பிரச்சனை அனைத்தையும் குணப்படுத்தக்கூடிய அற்புதமான அக்கு பிரஷர் புள்ளி எந்த இடத்துல இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்றோம். தினமும் வந்து பத்து தடவை அந்த இடத்துல வந்து ப்ரெஷர் கொடுங்க. எப்படி ப்ரெஷர் கொடுக்கணும், கரெக்டாக பாயிண்ட் எந்த இடத்துலன்னு இப்போ பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கையில் இந்த கையில பார்த்தீங்கன்னா ரெண்டு கையிலும் இருக்கு. நம்ம அழுத்தம் கொடுக்கறது ஏதாவது ஒரு கையில கொடுக்கலாம். இப்போ லெஃப்ட் சைடு ஹேண்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஆன்டீரியர் மிட் லைன். இப்போ பார்த்தீங்கன்னா இதான் வந்து நம்ம ரிஸ்ட் கிரீஸ். இந்த ரிஸ்ட் கிரீஸ் இந்த இடத்துல இருந்து யாருக்கு அழுத்தம் கொடுக்குறோம், த்ரீ ஃபிங்கர் வச்சிட வேண்டியது. அந்த த்ரீ ஃபிங்கர் இப்படி வச்சிருங்க. இப்படி வச்சுட்டு இந்த முடிது பாருங்க, த்ரீ ஃபிங்கர் இந்த இடம், இதான் வந்து பாயிண்ட். இப்போ த்ரீ ஃபிங்கரை வச்சிடுறோம். த்ரீ ஃபிங்கர் எங்க முடியுது? இந்த இடத்துல முடியுது. அப்போ முடியக்கூடிய இந்த பிளேஸ் இருக்குல்ல, இந்த பிளேஸ் தான் வந்து நமக்கு அந்த மிடில் இருக்கக்கூடிய சொல்லக்கூடிய பி சிக்ஸ் அப்படிங்கிற பாயிண்ட். மூணு விரல் வச்சுட்டோமா, பாயிண்ட் எங்க இருக்கு? இந்த இருக்கா, இதான் பாயிண்ட். இந்த புள்ளியில வந்து பாத்தீங்கன்னா தம்பிங்கர் இதை வந்து அப்படி வச்சு அப்படி கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து ரொட்டேஷனல் ப்ரெஷர் இப்படி கொடுக்குறீங்களா, அப்படி கொடுக்குறோம். One two three four five six seven eight nine ten. இது போல் டெய்லி வந்து பத்து தடவை ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே வாங்க. இந்த புள்ளியில உயர் ரத்த அழுத்தம் நார்மலாக நோக்கி கொண்டு வருவதற்கு உங்களுக்கு உதவும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த ஜீரண சக்தி குறைவுனால அடிக்கடி வாமிட்டிங் சென்சேஷன் வர்றவங்கள அதை கட்டுப்படுத்துவதற்கும் பயன்படும். இருதய ஹெவினஸ், இருதய சம்பந்தப்பட்ட ஏதாவது வலிகள் இருந்தாலும் அதையும் கட்டுப்படுத்த பயன்படும். இந்த இடத்துல வந்து நல்ல தசை பிடிப்புகள் இல்லாம சீரான ரத்த ஓட்டம் இருதயத்துக்கும் நுரையீரலுக்கும் கொண்டு செல்வதற்கு இந்த புள்ளி உதவும். ஆக நம்ம உயிர் காப்பதற்கு முக்கியமான ஒரு அக்குபஞ்சர் புள்ளியாக செயல்படும் இந்த புள்ளியை நீங்க வந்து உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதற்கும், வாமிட்டிங் வாந்தி வந்து எடுத்தாலும் அந்த டயர்னஸ் நீங்குவதற்கும், குமட்டல் அடிக்கடி வருபவர்களுக்கும், அப்பர் எக்ஸ்ட்ரீமில் கேஸ்டபிள் அசிடிட்டி அதிகமாக இருக்கிறதை கட்டுப்படுத்துவதற்கும், அல்சர் அதிகமாக இருக்கிறதை கட்டுப்படுத்துவதற்கும், அதே மாதிரி இறுக்கம், ஹார்ட் வந்து இறுக்க நிலைகள் வலிகள் இருந்தாலும் அதுக்கும் இந்த புள்ளியை பயன்படுத்தலாம். ஆக இந்த அக்குபஞ்சர் புள்ளி அற்புதமான புள்ளி. சின்ன குழந்தைகளுக்கு அஞ்சு தடவை ப்ரெஷர் கொடுங்க. ப்ரெஷர் உள்ளவங்க டெய்லி பத்து தடவை இந்த ப்ரெஷர் வாழ்நாள் முழுவதும் பண்ணி கொண்டு வாருங்கள். அதனால அதிக பாதிப்புகள் இல்லாமல் நமக்கு பாதுகாத்து இருதயத்தையும் நுரையீரலையும் சீரான இயக்கத்தை வைத்து தூண்டக்கூடிய அற்புதமான ஒரு அக்குபஞ்சர் புள்ளி. டாக்டர் ரவிச்சந்திரன், முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர், Anna Nagar, Chennai. நம்ம சென்டர் வந்து முப்பது ஆண்டுகளாக அண்ணா நகரில் செயல்படுகிறது. அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட், ரிஃப்ளெக்ஸாலஜி ட்ரீட்மெண்ட், வர்மக்கலை treatment, herbal treatment, crystal therapy, cupping therapy போன்ற அற்புதமான மரபுவழி மருத்துவ முறைகளை நம்ம செய்து வருகின்றோம். இதில் பயிற்சி நடத்துகிறோம். சிகிச்சை பெற விரும்புவோரும் பயிற்சி பெற விரும்புவோரும் அணுகவும் nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.